அத்தை இருங்க. அத்தை
ஈஸ்வரி,
சாரி அத்தை. என்னதான் இருந்தாலும் அம்மா உங்களை கை நீட்டி அடிச்சிருக்கவே கூடாது அத்தை. ரொம்ப தப்பு. அதுக்கு சாரி கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதான் வந்த.
பரவாயில்லம்மா, நான் அதை பெருசா எடுத்துக்கல. அதே மாதிரி சரவண செஞ்சத நீயும் பெருசா எடுத்துக்காம சமாதானமா போயிடலாமே ஈஸ்வரி.
இல்ல அத்தை, அது மட்டும் என்னால முடியவே முடியாது. அவருக்கோ ரம்யாவுக்கோ நடுவுல இருந்த விஷயத்த அவர் என்கிட்ட சொல்லியிருந்தா கூட என் மனசு ஓரளவுக்கு ஆறி இருக்கும். ஆனா அவங்க காதலிச்சாங்கன்றது கூட தெரியாம அவங்க ரெண்டு பேரையும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நான் நினைச்சேன். அதை யோசிச்சு பார்க்கும்போது நான் ஒரு முட்டாளா இருந்திருக்கேன்னு ரொம்ப அசிங்கமா இருக்கு அத்த. எப்ப அவளுக்காக என்ன அவர் கை நீட்டி அடிச்சாரோ அப்பவே இது எல்லாமே முடிஞ்சு போச்சு அத்த. இதுக்கு மேல எங்களை சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாதீங்க. மத்தபடி உங்க மேலையும் உங்க குடும்பத்து மேலையும் எனக்கு எந்த கோவமும் இல்ல அத்த. அப்புறம் அத்த, ரேணுகா, செந்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரிங்க அத்த, நீங்க கிளம்புங்க. இங்க நடந்தது எதுவும் வீட்டுக்கு தெரிய வேண்டாம். முக்கியமா சரவணனுக்கு தெரியவே வேண்டாம். போயிட்டு வாங்க.